நெல்லை சைவ சமையல். இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி வெங்காய வடகம் செய்வது எப்படிங்கிறத பார்க்கலாமா? அதுக்கு 1.5 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 300 கிராம் உளுத்தம்பருப்பு, உருட்டு உளுந்து ஊற போட்டு 2 மணி நேரம் ஊற போட்டு வடைக்கு அரைக்கிற மாதிரி தண்ணி ஊற்றாமல் லைட்டாக தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு வந்து குத்துப்பருப்பு, உடச்ச பருப்பு, அதை கொஞ்சம் ஊற வச்சு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு, எவ்வளோ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை இது ஒரு 35 காஞ்ச மிளகாய் எடுத்து அரைச்சி மையாக அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு 20-25 பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன். நல்ல கடுகு, வெறும் கடுகு போட்டால் ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி குத்துப்பருப்போடு கலந்து இருக்கிறதுனால அதோட போடுறேன். வெறும் கடுகே போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு 25 கிராம். பெருங்காயத்தூள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிறையா சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது போக உப்பு, இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ பிசைஞ்சு எப்படி ரெடி பண்ண போகிறோன்னு, வெங்காய வடகம் எப்படி போடலாங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் இந்த நறுக்கின வெங்காயத்தை நம்ம தட்டிக்கிடுவோம். முதல்ல இது வந்து நான் சாப்பரில் போட்டு வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கையில் நறுக்கிறனாலும் நறுக்கிக்கோங்க, சாப்பர் இருந்தால் அதில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை ஃபுல்லாக போட்டுடலாம். இது 1.5 கிலோ வெங்காயம். பக்கா கணக்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு பக்கா வரும், ஒரு பக்கா சின்ன வெங்காயம். 1.5 கிலோ கணக்குக்கு தான் நான் இப்போ உங்களுக்கு எல்லாம் தேவையான அளவு சொல்லியிருக்கேன். இப்போ இதில் இந்த உளுந்து, அரைச்ச உளுந்து 300 கிராம். இப்போது இந்த குத்துப்பருப்பு, ஊற வச்ச குத்துப்பருப்பு. இப்போ இந்த கருவேப்பிலை, இந்த பெருங்காயத்தூள் ஒரே பக்கமாக போடாமல் சுற்றி போட்டுக்கோங்க. சில சமயம் ஒரே பக்கமாக போட்டால் காயம் அப்படியே நின்றுக்கும். இந்த பூண்டு, தட்டி வச்ச பூண்டு, ஜீரகம் 25 கிராம், கடுகு 25 கிராம். இப்போ இந்த அரைச்ச விழுது தேவையான அளவு உப்பு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து பிசைஞ்சிடணும். நல்லா எல்லாம் ஒன்று சேரணும். உப்பு கூட பிசைஞ்சிட்டு நீங்கள் காணலைன்னா திரும்ப போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு சொலவு தாம்பாளம் அதில் எல்லாத்தையும் எடுத்து கிள்ளி கிள்ளி வச்சு நல்ல வெயிலில் ஒரு வாரம் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஒன்றா கலந்து பிசைஞ்சு வச்சாச்சு. எல்லாம் நல்லா ஒன்று சேரணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வாயில் வச்சு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கூட உப்பு திரும்ப போட்டு பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு மஞ்சத்தூள் தேவைன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம உருட்டி உருட்டி வச்சிடலாம். ஒரு தாம்பழம் எடுத்து அதில் கிள்ளியோ உருட்டியோ உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அப்படி வச்சுக்கலாம். ஒட்டாமல் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. ஒரு 5 நாள் காஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். அதை பார்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் உருட்டி உருட்டி வச்சுருங்க. இதை நான் ஃபுல்லாக ரெண்டுலேயும் உருட்டி வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம வெயிலில் காய வச்சு உங்களுக்கு அப்புறம் எப்படி வருதுங்கிறத காட்டுறேன். இப்போ பாருங்கள், இன்றைக்கி காலையில் வச்சதுக்கும் இப்போ சாயங்காலம் நாங்கள் இந்த வடகத்தை எடுத்திருக்கேன் வெயிலில் வச்சு. அது எவ்வளோ தூரம் காஞ்சிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது இப்படி காஞ்சிருக்கு. இதை இப்போ நம்ம இப்படி திருப்பி திருப்பி விட்டுறலாம். எடுத்து எல்லாத்தையும் திருப்பி விட்டு திரும்ப காய வைங்க. இது எல்லாத்தையும் இப்படி திருப்பி விட்டு திரும்ப காய வச்சிடலாம் நம்ம. இது இன்றைக்கி ஒரே நாளில் நல்லா காஞ்சிச்சு. இன்னும் ஒரு 3 நாள் ஆனால் நல்லா காஞ்சிடும்.
My old hometown's always felt so pretty.